ஹோ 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 ஹோ. என்ன ஜான் பெல் மாட்டிட்டு இருக்க? கிறிஸ் சோகமா இருக்கான்.
தாத்தா, நேற்று நீங்கள் ஏசியை யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்க சொன்னீங்களே, அதனால தான் கிறிஸ் சோகமாக இருக்கான்.
ஆமாம் தாத்தா, ஏசி இல்லாம கஷ்டமா இருந்துச்சு.
தேவை, ஆசை, இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு கிறிஸ். இன்னைக்கு உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்க பொருள் என்ன தெரியுமா? ஃபேன்சி போட்டை.
தாத்தா, இது கிஃப்ட் பாக்ஸ் மேலலாம் இருக்கும்.
இன்னைக்கு இதை வச்சு தான் தன்னடக்கத்தை பற்றி சொல்லித்தர போகிறேன். பசிச்சா நிறைவாக சாப்பிட தோணும், அது தேவை. நிறைவாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஆசைக்கு என்ன சாப்பிட தோணும்?
ஐஸ்கிரீம் தாத்தா.
அது பசிக்கா ருசிக்கா?
ருசிக்கு.
அது ஆசை. தேவைக்காக ஏசி அது போன்ற பொருட்கள் பயன்படுத்துறது தப்பு இல்லை. ஆனால் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறது, வசதிகளை பயன்படுத்துறதை நம்ம குறைச்சிக்கணும். இதுக்கு பேர் தான் தன்னடக்கம். தன்னடக்கம் என்பது வசதிகளை பயன்படுத்துறது மட்டும் இல்லை, மாறாக நம்ம பேசுறது.
அப்படின்னா என்ன தாத்தா?
அப்படின்னா கோபம் வரும் பொழுது தவறான வார்த்தைகள் பேசி மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிறோம்ல, அதுவே தன்னடக்கம் இருந்தா தவறான வார்த்தைகள் பேசாம நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். தப்பு செய்ய தோணும் பொழுது அதை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறோம்ல, அதுக்கு பேரும் தன்னடக்கம் தான். அதை நம்ம வளர்த்துக்கணும்.
ஆ, இப்போ புரியுது தாத்தா.
எனக்கு அப்பவே புரிஞ்சிச்சு தாத்தா, எல்லாமே குறைக்கணும்.
ஹ ஹ ஹ ஹ. கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தை அல்ல, மாறாக அன்பும் வல்லமையும் கட்டுப்பாடும் உள்ள உள்ளத்தை தான் நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால தன்னடக்கத்தோட உன்னால கண்டிப்பா முயற்சி செய்ய முடியும்.
ஓகே தாத்தா.
லவ்தாத்தோசி இருநூத்தி இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, நிலைவாழ்வை பற்றிய நிறைய இறைவாக்குகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை சிந்தித்து கொண்டே நம்ம வாழ்ந்தோம்னா இந்த உலக ஆசைகளுக்கு அடிமையாகாமல் நம்மளால இன்பத்தோட வாழ முடியும். இன்னைக்கான டாஸ்க், உங்களோட உலக ஆசைகள் ஏதாவது ஒரு ஆசையை அடக்கி அது என்னன்னு ஒரு பேப்பரில் எழுதி இந்த ரிப்பனில் ஒட்டி நாளைக்கு இந்த ட்ரீல மாட்டிடுங்க. இன்னைக்கான ஈகோ டாஸ்க், உங்கள் வீட்டில் இன்றிலிருந்து ஏசியை இருபத்தாறு டிகிரிக்கு கீழே வைக்கிறத தவிர்ப்போம். இருபத்தாறு டிகிரிக்கு கீழே வைக்கிறதுனால கரண்ட் அதிகமாக செலவாகும், கம்ப்ரஸர் லோடு அதிகமாகும். அதனால் அதுலேருந்து வெளிவர வெப்பம் காற்று மண்டலத்தை பாதிக்கும். குளோபல் வார்மிங், அதாவது புவி வெப்பமடைதல் அதிகமாகும். குளிரில் நடுங்கிற இயேசுவுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக நம்ம வீட்டில் ஏசியை இருபத்தி ஆறு டிகிரிக்கு குறையாம பார்த்துக்கலாமா? ஹோ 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 ஹோ.